இந்த வீடு வந்து பாண்டிச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் இருக்குது. இருபதுக்கு அறுபது. நான் நிற்கிறது ஒரு ரூமு. பாண்டிச்சேரி ரெட்டியார்பாளையம். கார் பார்க்கிங்கு, படிக்கட்டு வந்து அது இருக்குது. மேலே ஒரு ரூம் இருக்குது. கீழே ரெண்டு ரூமு, ஹாலு, கிச்சன். நேராக கிச்சனு, ஒரு காமன் பாத்ரூம். இங்கே ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்குறாங்க. இந்தியன் டாய்லெட்டு, டிவி ஸ்டாண்டு எதிர்க்கு இங்கே நம்ம தான் செட் பண்ணிக்கணும். இது ஒரு ரூமு. ஹாலு பெரிய ஹாலு, இருபதுக்கு அறுபது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், அரை கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க. அது கிச்சனு. ஒரு தடுப்பு மாரி போட்டால் கிச்சன் தெரியாது. வச்சு அவங்க எக்ஸாஸ்ட் ஃபேனு அதெல்லாம் வச்சுக்கலாம். காத்தோட்டத்துக்காக மேலே கேப் வச்சுருப்பாங்க. இது சிங்க்கு. அங்கே ஒரு பாத்ரூம் இந்த மாரி, இங்கே வந்து ஒரு பாத்ரூம். Let இது வந்து பாத்ரூம் குளிக்கிற இடம். இங்கே வந்து லெட்டின் கொடுத்துருக்காங்க. இங்கே வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இந்த இடத்துலையும் ஒரு வாஷ் பேஷன். இங்கே பூஜை ரூமு. இங்கே மோட்ரும் வச்சுருக்காங்க. கீழே சம்பு. பின்னாடி பார்த்தீங்கன்னா காற்று வசதிக்கு இது ஃபுல்லாக. இங்கே வந்து ரிசர்வ் மாரி லேண்டு போட்டாங்கள்ல, அவங்க ரிசர்வ் மாரி விட்ருக்காங்க எல்லா வீட்டுக்கும் பின்னாடியும். அதுக்கு பின் வாசலும் ஒரு கதவும் இருக்குது. காற்று வசதிக்கு கதவு திறந்து வச்சுக்கலாம். நீர் மோட்ரு தானே இது? நீர் மோட்டரா சம்பு மோட்டரா? இன்வெர்ட்ரு அது மாதிரி வச்சுக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. Current box, municipality water. Pondicherry Reddiarpalayam. Ground floor, first ஃப்ளோரில் ஒரு ரூம் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பெரிய ரூம், ஒரே ரூமா. இது பால்கனி. இதுக்கு மேலே மெத்தைக்கு போகிறதுக்கு வழி. மேலே இருக்கிற ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் இருக்குது, வெஸ்டர்ன் டாய்லெட். இங்கே ஒரு குடும்பம் வைக்கனாலும் வைக்கலாம். ஆனால் இங்கே ஒரு கிச்சன் வச்சுருக்குறாங்க.
இங்கே ஒரு காமன் பாத்ரூமு, இங்கே ஒரு லெட்டின்னு ப்ளஸ் பாத்ரூம் ரெண்டுமே இருக்குது. வீட்டு விலை தொண்ணூறு லட்சம் சொல்கிறாங்க, நேராக பேசிக்கலாம்.
ஊர் யாருன்னா
பாண்டிச்சேரி ரெட்டியார்பாளையம், மூணு வருஷம் வீடு தான் இது. லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு ரெண்டுமே இருக்குது. இது பின்னாடி காமிச்சல அந்த இடம், இது ரிசர்வு, எல்லாருக்கும் பொதுவாக இது ஒரு வழி மாரியே.
நம்ம மேடம் வீடு மேலே கட்டத்தை வந்து நம்ம அவர்
வீடு விலை தொண்ணூறுரூவா சொல்கிறாங்க, பேசலாம்.
யாரு யாரு அண்ணனா?
பாண்டிச்சேரி ரெட்டியார்பாளையம்.
எந்த ஊர்? இந்த வேலை ஒரு பாட்டி தான் நம்ம எந்த ஊரு?
இது மேலே, கீழே கிடையாது. மேலே ஒரு பெரிய ரூமு, மாஸ்டர் பெட்ரூம் மாரி ஒரு குடும்பமே வைக்கலாம் மேலே. ஒரு அங்கே ஒரு கிச்சனு, அட்டாச் பாத்ரூமோட, அது இல்லாமல் ஒரு காமன் பாத்ரூமு மேலேயே இருக்குது மெத்த மேலே, லெட்ரின் ப்ளஸ் பாத்ரூம். இங்கேயும் ஒரு வாஷ் பேஷன் வச்சுருப்பாங்க. மேலே கட்டுறதுக்கும் பில்லர்லாம் எடுத்து விட்ருக்காங்க. தேவைன்னா நீங்கள் நீட்டுக்கு இன்னொரு ரூம் நீட்டு இழுத்து கட்டிக்கலாம். பக்கத்துலேயே பள்ளிவாசல், தேவாநகர்னு சொல்லுவாங்க இந்த இடம், தேவாநகர் மசூதி. அது பள்ளிவாசல்லேருந்து ரெண்டாவது வீடு. பள்ளிவாசல், பள்ளிவாசல் பக்கத்தில் வீடு, அதுக்கு பக்கத்தில் ஒரு வீடு, இதுக்கு இடையில ஒரு காலி இடம் இருக்கும். இங்கேருந்து நூறு அடி ரோடு பைபாஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூ இரநூத்தம்பது மீட்ரு வரும். அப்படியே வெளியே போயிட்டு அப்படியே லெஃப்ட் எடுத்தோன்னா பைபாஸ், புது பைபாஸ், பாண்டிச்சேரி நூறு அடி டு அருமாத்தபுரம் பைபாஸ், சுல்தான்பேட்டை. நூறு அடியிலேருந்து சுல்தான்பேட்டைக்கு போகிற பைபாஸு அதான் இருக்குது. அதான் பைபாஸ்.
போலீஸ் ரோடு இருக்கு, ரோடு இருக்குது அந்த ஜங்ஷன்.
அந்த வண்டி நிற்கிதுல, அதுதான் பைபாஸ். ஜேசிபி இது பாருங்கள், அதுதான் பைபாஸ்.